நம்மளுக்கு இன்றைக்கி சர்ச்சு வந்து பார்த்திங்கன்னா எயிட் தேர்ட்டிக்கு கிடையாது, எயிட் ஓ கிளாக் சர்ச்சு நம்மளுக்கு. ஏன்னா ஃபஸ்ட் வீக் மட்டும்தான் செவன் ஓ கிளாக். அது வந்து எனக்கே நே நேற்று நைட்டு ஒரே கன்ஃபியூஸாக இருந்தது, ஏழு மணிக்கு சர்ச்சா எட்டு மணிக்கு சர்ச்சா அப்படின்ட்டு. அப்புறம் நான் மிஷினரிக்கு ஃபோன் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணிக்கினேன் எட்டு மணின்னு. சர்ச்சுக்கு போனால் ஒரு அம்மா ஏழு மணிக்கெலாம் வந்துட்டாங்களாம். அப்போ வந்து அவங்க என்கிட்ட சொன்னாங்க, அம்மா நானும் தம்பியும் உள்ளவே இல்லை, எவ்வளோ நேரம் உட்காந்து பார்த்துட்டு சரி என்னை வந்து கூட்டின்னு போப்பா, எல்லாரும் எங்கேயோ போயிட்டாங்க போல் அப்படின்னு சொல்லின்னு இருந்தம்மா அப்படின்னாங்க. அதனால் வந்து நம்மளுக்கு இந்த டைமிங் மாறும்போது இது போல் வந்து நிறைய கஷ்டம் வரும். அதுக்கப்புறம் சர்ச்சுக்கெலாம் போயிட்டு வந்தாச்சு. நல்லா சிறப்பாக ஒரு சர்ச்சை முடிஞ்சுது. இன்றைக்கி வந்து பெந்தேகோஸ்தே நாள், ஐம்பதாவது திருநாள் அப்படின்னு சொல்லிட்டு தலைப்பில் நல்லா மெசேஜ் சர்வீஸ் எல்லாமே சிறப்பாக முடிஞ்சுது. சர்ச்சை முடிச்சுட்டு வந்து தான் வந்து நம்ம சமையல் பண்ணுவோம். போயிட்டு ஏன்னா ரொம்ப ஏழு மணிக்கு இருந்தால் தான் இவங்க எல்லாருமே வந்து ஒரு மணி நேரத்தில் நாங்கள் மூணு பேருமே கிளம்பி போக முடியும். அவரையும் அனுப்பிட்டு அதனால் வந்து போகிறதுக்கு முன்னாடி செய்ய முடியாது, வந்து தான் செய்வேன். வந்ததும் வந்து அரிசி ஊற வச்சுட்டேன், சாதம் வடிச்சிட்டு அதுக்கப்புறம் சிக்கன் கிரேவி செஞ்சுட்டேன். அதுக்கப்புறம் சிக்கன் கிரேவி பார்த்திங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு நான் பிடிக்கிற சிக்கன் கிரேவி மட்டும்தான் பர்சனலாக ரொம்ப பிடிக்கும். மற்றவங்க யார் எப்படி செஞ்சாலுமே என்னுடைய கிரேவி மாதிரி சான்ஸே இல்லை. பெருமையாக கூட நான் சொல்லிப்பேன், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி காட்டிக்கினே இருக்கிற எங்களுக்கு எப்படி டேஸ்ட்டு தெரியும், செஞ்சு கொடுத்தா தானே பாப்பு தெரியும் நீங்கள் சொல்லலாம். ஆனால் வந்து நீங்கள் சிக்கன் கிரேவி சாப்பிட்ணுன்னா கண்டிப்பாக எங்கள் வீட்டுக்கு வாங்க, அப்போ நான் கொடுக்குறேன் உங்களுக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ப்ளஸ்ஸி வந்து பார்சல் அனுப்பலாம் அப்படின்றா. ப்ளஸ்ஸியுமே இப்போ வந்து ரொம்ப சமத்தாயிட்டாங்க, ப்ளஸ்ஸியும் ஷேரனும். ஆனால் போ போகிறதுக்கு முன்னாடியே பசிக்குது பசிக்குது சொல்லுவாங்க. காலையில் புட்டும் இடியாப்பமும் வாங்கியாச்சு. வாங்கி காலையில் அவங்க சாப்பிட்டு தான் வந்தாங்க. அதனால் வந்து அவங்க வந்து பெட்ரூம்லாம் க்ளீன் பண்ணின்னு இருந்தாங்க. நான் வந்து சீக்கிரமாக ஒயிட் ரைஸ் வடிச்சிட்டு சிக்கன் கிரேவியும் செஞ்சுட்டு கொஞ்சம் சிக்ஸ்டி ஃபைவ் சிக்ஸ்டி ஃபைவ் இருந்தால் தான் நம்மளுக்கு சண்டேவே நல்லா போகும் சண்டேயில். அதனால் வந்து சிக்ஸ்டி ஃபைவ் கொஞ்சமாக செஞ்சுட்டு ரசம் வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் அவ்வளோதான் இன்றைக்கி மதியம் சாப்பாடு செஞ்சுட்டு வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே வந்து அத்தைக்கு தான் ஃபஸ்ட்டு கொடுப்போம். ஏன்னா அவங்க வந்து கொஞ்சம் பசி தாங்க மாட்டாங்க, திட்ட ஆரம்பிச்சிருவாங்க. என்ன அவங்க வீட்டுக்காரன் இன்னும் வரல, இவ்வளோ நேரமாக செய்கிறீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. டைம் பார்த்திங்கன்னா டுவெல் தேர்ட்டி ஆகிடுச்சி. ஏன்னா சீக்கிரமாக எழுந்துக்கிறாங்கல்ல, அதனால் ரொம்ப ப எல்லாருக்குமே பசி எடுத்துக்கும். நாங்களாம் வந்து காலையில் டிஃபன் சாப்பிட்டதுனால சாப்பிடல. எப்போவுமே வந்து இப்போன்னு கிடையாது, எப்போ எது செஞ்சாலும் ஃபஸ்ட்டு அத்தைக்கு தான் போட்டு கொடுக்கணும். அப்படி வந்து இந்த ரூல்ஸ் மாறிடுச்சுன்னா வீடே ரெண்டாயிடும். எங்கள் வீட்டுக்காரர் ஒத்துக்கவே மாட்டார். அவர் கொடுத்தா கூட அம்மா சாப்பிட்டாங்களா, அம்மா கொடுத்தியா, அதுதான் ஃபஸ்ட்டு கேள்வியாக இருக்கும். இந்த பதினஞ்சு வருஷமும் அப்படி தான். அதனால் வந்து எனக்கும் அதுமாரி பழகிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து அத்தைக்கு சாப்பாடு போட்டு கொடுத்துட்டேன்.
ப்ளஸ்ஸி வந்து பார்த்திங்கன்னா ப்ளஸ்ஸிக்கு இப்போ வந்து பத்து வயசு ஆகுது. எனக்கு தெரிஞ்சு ஒன்றரை வயசுலேருந்து இது வரைக்குமே அத்தைக்கு அவள் தான் எடுத்துன்னு போய் கொடுப்பாள். ஏன்னா நாங்கள் சண்டை போட்டுப்போம். நான் நாலு நாள் கொடுப்பேன், அஞ்சாவது நாள் சண்டை வந்தால் நான் எடுத்துன்னு போக மாட்டேன். அதனால் வந்து எதுக்கு நல்லா இருக்கும் போதும் கொடுத்துக்கின்னு டக்கு டக்குன்னு பிளான் மாற்றக்கூடாதுல்ல, ப்ளஸ்ஸியே கொடுக்கட்டுன்னு சொல்லிட்டு அப்போல்லாம் வந்து எங்களுக்குள்ளே மனசு கஷ்டம் இருந்தால் கூட ப்ளஸ்ஸி அப்போலாம் ஒன்றும் ரொம்ப சூடாக இருக்கும். நைட்டில் வந்து இட்லி சாம்பார்லாம் சூடாக இருக்கும். ப்ளஸ்ஸி அப்போ கூட என்ன பண்ணோம், அழகாக அந்த தட்டை பிடிச்சி ஒரு வாட்டி கீழெல்லாம் கூட கொட்டிடுச்சு. ஆனாலும் வந்து இது வரைக்குமே வந்து அது ஒரு பிளெஸ்ஸிங் தான் சொல்லலாம். பெரியவங்களுக்கெல்லாம் வந்து சாப்பாடெலாம் கொடுக்குறது ரொம்ப நல்ல விஷயம். அதுவும் அவங்க பாட்டிக்கு அது மாதிரி நம்ம சொல்லி சொல்லி அதனால் ப்ளஸ்ஸி வந்து எப்போவுமே ஆயா கொடுத்தியா, எது ஸ்நாக்ஸ் செஞ்சாலும் கொடுமா, நான் ஆயாக்கு எதுவுமே கொடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லுவாள். அது மாதிரி வந்து செஞ்சதும் இன்றைக்கி ஃபஸ்ட்டு அவங்களுக்கு தான் கொடுத்து அனுப்பிச்சோம். அவங்க வந்து சர்ச்சு முடிச்சுட்டு நம்ம வீட்டில் பெரிய டிவி இருக்குல்ல, அதில் வந்து அவங்களுக்கு அவங்களுக்கு பிடிச்ச சேனல் ரெண்டு மூணு இருக்கும், அதை போட்டுடணும். அதை போடாமல் வந்து எங்கள் வீட்டுக்காரர் மேட்ச் பார்த்தாலோ நாங்கள் எதனா படம் பார்த்தாலோ உடனே வந்து கத்த ஆரம்பிச்சிருவாங்க. பெரியவங்களாக இருந்தால் இதனால் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிட்டு தான் போகணும். அதனால் நாங்கள் வந்து அந்த பக்கமே போகிறது கிடையாது. ஹாலில் வந்து டிவி போட்டு விட்டா ரெண்டு மணி நேரம், மூணு மணி நேரம், நாலு மணி நேரம் அப்படிலாம் கூட உட்காந்து அவங்க வந்து வேறு எதுவும் பார்க்க மாட்டாங்க. மெசேஜு, சாங்ஸு, அவங்களுக்கு பிடிச்ச ரெண்டு மூணு பாஸ்டர் பாஸ்டர் அம்மாலாம் இருக்கிறாங்க, அதெல்லாம் வச்சு அவங்க சொல்கிறதெல்லாம் வந்து கேட்டுன்னு இருப்பாங்க. ரசம், கிரேவி, சிக்ஸ்டி ஃபைவ் எல்லாமே கொடுத்து அனுப்பிச்சாச்சு அவங்களுக்கு. ப்ளஸ்ஸி தான் வழக்கம் போல் எடுத்துன்னு போய் கொடுப்பா எப்போவுமே. இப்போ வந்து ஷேரன் கொடுக்குறா. ப்ளஸ்ஸி ஸ்கூலுக்கு போக ஆரம்பிச்சிட்டதுக்கப்புறம் ஷேரன் கொடுத்துன்னு இருந்தாங்க. நீங்கள் கேட்கலாம், லாஸ்ட் வீக்கும் நீ கொடுக்கவே இல்லையா அப்படின்னு கேட்கலாம். கண்டிப்பாக கொடுப்பேன். யாரும் இல்லைன்னும் போது நான் எடுத்துன்னு போய் கொடுப்பேன். அவங்களுமே எங்கள் அத்தைலாம் செம்மையாக சமைப்பாங்க, சூப்பராக செய்வாங்க. அதே மாதிரி என்னுடைய சமையலும் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு சில டைம் என்ன பண்ணுவாங்க, நிறைய பேர் கும்பல்லாம் வந்துட்டால் தனியாக தனியாக கிடையாது, அவங்க போயிட்டு அவங்க எங்கள் அத்தை எங்கள் அம்மாலாம் வந்திருந்தாங்கன்னா அவங்க கூட உட்காந்து கதை பேசுவாங்க. நான் கேட்பேன், எவ்வளோ பேர் வந்துக்கிறாங்க, என்ன தனியாக விட்டுட்டு போயிட்டீங்க அப்படின்ட்டு. ஏன் நீ செஞ்சிருவ, நீ செய் அப்படின்னு சொல்லிடுவாங்க. என்னை விட இப்போ நீயே நல்லா செய்கிறேன்னு கூட சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு கொடுத்தாச்சு. அதில் என்ன பண்ணுவாங்க, ஃபுல்லாக சாப்பிட மாட்டாங்க. அவங்க கொஞ்சம் சாப்பிட்டு பெருக்கிற ஒரு ஆயா வருவாங்கள்ல, பெருக்கிற ஆயாவோ வேறு யாரோ வருவாங்கன்னு சொல்லிட்டு அந்த கிரேவியில் பாதி இருக்கும், சிக்ஸ்டி ஃபைவ்ல சுத்தமாக சாப்பிட மாட்டாங்க. ரசம் ஊற்றி கொஞ்சம் சாப்பிட்டு அந்த தட்டை அவங்க பக்கத்துலேயே வச்சுன்னு இருப்பாங்க. யாருன்னா இவங்கள பார்க்க ரெண்டு மூணு ஆயாங்கெல்லாம் வருவாங்க. அவங்க வந்தால் இன்னும் கொஞ்சம் சாப்பாடு போட்டு அதிலே கொடுக்க சொல்லுவாங்க. அது மாதிரி வந்து அவங்களுடைய பழக்கம் அது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டுக்காரர் எப்போ வருவாருன்னா, அவர் வந்து ரெண்டு மணி மூணு மணி அப்படி தான் வருவார். ஏன்னா அவர் காயாரில் ஊழியராக இருக்கிறாரு. சர்ச்சுனாவோ சீக்கிரம் முடிஞ்சிடும். முடிஞ்சிட்டு காணிக்கெல்லாம் எண்ணிட்டு அவங்களாம் கூட சீக்கிரம் போயிடுவாங்க. அதுக்கப்புறம் இடைப்பட்ட நேரத்தில் அவர் என்ன தான் பண்ணுவாரோ, கதை பேசுவார், இல்லை எதுனா ஃபேமிலியில் ப்ரேயர் பண்ண கூப்பிட்டா அங்கே போயிட்டு வருவார்.
ரொம்ப லேட்டாக வருவார். அதனால் எனக்கு கால் பண்ணி, நான் வந்து இன்றைக்கி சிக்கன் வாங்கிட்டு வர முடியாது, நீயே போய் வாங்கிக்கோ. இப்போல்லாம் கொஞ்ச நாளாக அப்படி தான் நடக்குது. நான் வந்து ட்ரெஸ்லாம் மாற்றின்னு நைட்டி போட்டுருந்தேன். மறுபடியும் நீ போய் வாங்கிக்கோன்னு சொன்னதுனால நான் பைக் எடுத்துன்னு போயிட்டு நான் வாங்கின்னு வந்தேன். அதுவும் இல்லாத நானே சிக்கன் வாங்கினா எனக்கு சாப்பிட பிடிக்க மாட்டுது. நம்ம கண்ணு இருக்க எதிர்க்கவே கட் பண்ணுறாங்களா, அது ஒரு மாதிரி இருக்கும். அதனால் சரி ஓகே, அவர் வர லேட் ஆகுதே அப்படின்னு சொல்லிட்டு நான் தான் போய் வாங்கின்னு வந்து க்ளீன் பண்ணி, சமையல் பொறுத்த வரைக்கும் நான் சீக்கிரமாக செஞ்சுடுவேன். எப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப குயிக்காக செஞ்சுடுவேன். ஆனால் டேஸ்டியாகவும் இருக்கும். இந்த ஜன்னல் வந்து பிளஸ்ஸி என்ன சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஜன்னல் வந்து அதுக்கு பின்னாடி ஒரு கொடி வளர்ந்துருக்குதுல்ல, அதை கட் பண்ண சொல்லி ஆறு மாதமாவது அவர் வந்து கட் பண்ணவே இல்லை. நாளைக்கு யாருன்னா ஆள் பிடிச்சி நான் தான் அதை கட் பண்ணணும். நானும் வந்து அழகாக இருக்குது பார்க்க, நல்லா கூலிங்காக இருக்குது. அதனால் வந்து அதை கட் பண்ண மனசில்லாத அப்படியே விட்டுட்டேன். அதுக்கப்புறம் வந்து அவர் வந்ததுக்கப்புறம் தான் நாங்கள் எல்லோரும் சாப்பிடுவோம். அதுக்கு இடையில பசிக்குது மம்மி சொன்னாங்கன்னா போட்டு கொடுத்துருவேன். அவர் வந்ததுக்கப்புறம் நாங்கள் எல்லோரும் உட்காந்து சாப்பிடும் போது ஜாலியாக இருக்கும். அதில் வந்து ஷேரன் பாதி குழம்பு கீழே ஊற்றும், சாப்பாடை கீழே போடுவாங்க, அவர்கிட்ட திட்டு வாங்குவாங்க, அது எல்லாமே நடக்கும். கிச்சன் வேலைகள் எல்லாமே முடிச்சுட்டு சரி கொஞ்ச நேரம் ஏசியில் வந்து உட்காருவோன்னு சொல்லிட்டு நான் வந்து உட்காந்துட்டேன். ஏன்னா கிச்சன் வந்து பயங்கர நிற்கவே முடியல. மே மாதம்லாம் நல்ல மழை வந்தது. இப்போது வந்து சரியான வெயில். ஏன் இவ்வளோ வெயில் அடிக்குதுன்னு தெரில, பயங்கர வெயிலாக இருந்தது. அதுக்கப்புறம் இன்றைக்கி இப்படி தான் போச்சு காலையிலேருந்து இது வரைக்கும். காலையில் ஒரு செவன் ஓ கிளாக்லேருந்து ஒன் ஒன் ஓ கிளாக் கரெக்டாக இப்போ ஷார்ப்பாக ஒரு மணி ஆகுது. அது வரைக்கும் நம்ம வீட்டில் இதுதான் நடந்தது. நீங்கள் எல்லோரும் சர்ச்சுக்கு போயிட்டு வந்துட்டீங்களா, சாப்பிட்டீங்களா, என்ன சமைச்சிங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை தொடர்ந்து சப் உங்கள் லவ் அண்ட் சப்போர்ட்டு கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது ஜூன் மாதம் பசங்க எல்லோரும் ஸ்கூல், ஒரு சில ஸ்கூல் ஓப்பன் பண்ணிட்டாங்க, ஒரு சில ஸ்கூல் வந்து இந்த மண்டேலேருந்து அப்படின்னு நினைக்கிறேன். ஸ்கூல்லாம் வந்து குழந்தைங்க போயிட்டாங்க. நானுமே வந்து இனிமேல் வேலைகள் பார்க்கணும். வேலைகள்னால் வேலைக்கு போகிறத பார்க்கணும். இதுதான் வந்து காலையில் நான் சர்ச்சுக்கு கட்டின்னு போன சாரீ. நல்லா இருக்கான்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பாப்பு.